ஊதுகுழல் வேண்டுமா ஊதுகுழல் என்று கேட்டான் நடைபாதை வியாபாரி. வேண்டாமப்பா என்று கூறினான் அவ்வழி சென்றவன். பொத்தான் வேண்டுமா? பேனா வேண்டுமா? சாக்லேட் வேண்டுமா? சாய பவுடர் வேண்டுமா? சோப்பு, சீப்பு, கண்ணாடி, பிரஷ், பின் வேண்டுமா என்று வியாபாரி விடாமல் கேட்டுக்கொண்டே இருந்தான். அவ்வழி வந்தவருக்கு பெருத்த தொல்லையாகிவிட்டது. அவர் அங்காடி வந்தது எதையும் வாங்க அல்ல, யாரையோ சந்திக்க. வியாபாரி விடாமல் தொல்லை கொடுக்க கண்டு அவர் கோபத்துடன், ஒன்று வேண்டாமப்பா, போய் தொலை, ஒரே தலைவலியாகிவிட்டது உன்னாலே என்றார். அருமையான தலைவலி மருந்து இருக்கிறது, 6 அணாதான், வேண்டுமா என்று கேட்டான் வியாபாரி. அரசியலுக்காக இந்த கதையை சொன்னவர் பேரறிஞர் அண்ணா. விற்பதற்கு, கற்பதற்காக கூட இந்த கதையை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளலாம்.